தம்பி மாடு வைக்கலாமா? பாருங்க சப்ஜெக்ட்லாம் உட்காந்துருக்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் குன்னங்கோட்டை நாடு கீழப்பூங்குடி சேர்ந்த சுப்பிரமணியன் அம்பலம் நினைவாக புகழேந்தி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் குன்னங்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்துடைய வடமாடு நலச்சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மானகிரி ஆசிரியர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சபா பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, குன்னங்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் குன்னங்கோட்டை நாடு கீழப்பூங்குடியை சேர்ந்த சுப்பிரமணியன் அம்பலம் நினைவாக புகழேந்தி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே திரும்பில் ஒரே நோக்கத்தோடு வல்லவர் குழு வீரர்கள் காளையா காளையர்களா? வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.